Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக்குன்னா சூப்பராக நல்லா டேஸ்டியாக Rose milk sponge cake செய்ய போகிறோம். நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து சூப்பரான கேக்கு நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் வந்து ஒரு 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு போட்டு தான் கேக் செய்ய போகிறேன். மைதா மாவு வந்து நான் ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு எடுக்க போகிறேன். அதுக்காக 3 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வேண்டாம் அப்படின்றவங்க ஒரு அரை கப்பு அளவுக்கு தயிர் வந்து நல்லா கெட்டியான தயிர் ஊற்றிக்கோங்க. நல்லா ஸ்பாஞ்சாக வரும். கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சாக வரும். நான் வந்து ஒரு 3 முட்டை உடச்சி பவுலில் ஊற்றிட்டேன். அதோட கூட வாசனைக்காக ஃப்ளேவருக்காக நான் பைனாப்பிள் எசன்ஸ் தான் ஊற்ற போகிறேன். வெண்ணிலா எசன்ஸும் இருக்குது, இருந்தாலும் பைனாப்பிள் எசன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பைனாப்பிள் எசன்ஸு ஒரு 2 மூடி அளவுக்கு ஊற்றிக்கலாம். கேக்குக்கெலாம் வந்து எசன்ஸ் தான் ஊற்றணும். ஏலக்காய்லாம் போட்டோம்னா அந்தளவுக்கு வாசனை வராது. எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. எசன்ஸ் ஊற்றிட்டு நான் வந்து இது மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா முட்டையை வந்து அடிச்சிக்க போகிறேன். அப்படி எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்றவங்க வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா முட்டையை வந்து நல்லா நுர வர மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வர மாதிரி அடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு தான் நல்லா ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நல்லா அடிச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நுரைச்சி வர அளவுக்கு முட்டையை அடிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா நுரைச்சி வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு முட்டை நல்லா நம்ம நுரைச்சி வர அளவுக்கு அடித்தா தான் நமக்கு கேக் வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா எப்படி அடிச்சிருக்கோம் பாருங்க முட்டையை வந்து. இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இந்த சுகர் வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பவுட்ராக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த சுகரையும் போட்டு நல்லா அந்த முட்டை கூட போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். சுகர் போட்டு நல்லா அடித்து நல்லா இன்னும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். நல்லா நம்ம பீட் பண்ணும்போது இன்னும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். எப்படி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரணும். நம்ம அந்த எக்கு பீட் பண்ணுறது இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா புஸ்ஸுன்னு வரணும். அப்போ தான் நமக்கு கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லை பஞ்சு போல் இருக்கும் கேக்கு வந்து. பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி நமக்கு வீட்டிலலாம் செய்ய முடியுமான்ட்டு கஷ்டப்பட்டுகிட்டே இருக்க தேவையில்ல. சூப்பராக நம்ம வீட்டில் பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா முட்டை வந்து அடிச்சிட்டேன்.
சூப்பராக நல்லா புசு புசுன்னு 3 முட்டையை நம்ம எப்படி நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு இல்லாமல் நம்ம வேகமாக போட்டு கரண்டி போட்டு கிளறக்கூடாது. லைட்டாக மெதுவாக தான் கிளறணும். இல்லைன்னா அந்த புஸ்ஸுன்னு உப்பி வந்தது அடங்கிடும். அப்புறம் நமக்கு கேக் வந்து சாஃப்ட் வராது. ஜலிச்சு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லி எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் அளவுக்கு போடணும். இது பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு 4 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம சால்ட்டு போட்டால் தான் கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ்லாம் எடுத்து கொடுக்கும். நமக்கு கேக்கில் ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். நல்லா ஜலிச்சிக்கலாம். மாவு வந்து நல்லா ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி மைதா மாவு வந்து நம்ம ஜலிச்சு தான் போடணும் கேக்குக்கு. அப்போ தான் நமக்கு இன்னும் சாஃப்டாக வரும். ஜலிச்சு தான் போடணும். சூப்பராக ஜலிச்சிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி ஜல்லி இருந்தாலும் ஜலிச்சிக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட அந்த கரண்டி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அதுலேயும் ஜலிச்சிக்கலாம். சூப்பராக மைதா மாவுலாம் ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போது நம்ம எக்கு ரெடி பண்ணி வச்சிடலாங்களா? அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜலிச்சு வச்ச மைதா மாவு பேட்ரு போட்டுட்டு கலக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கணும். ரொம்ப வேகமாகலாம் கலக்கக்கூடாது, மெதுவாக கலக்கணும். இல்லைன்னா கேக் வந்து ஹார்டாகிடும். நான் எப்படி கலக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி கலக்கணும். ரொம்ப வேகமாகலாம் கலக்கிடக்கூடாது. மெதுவாக அந்த உப்பி வந்த முட்டை வந்து அடங்குற அளவுக்கு கலக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜலிச்சு வச்ச மைதா மாவு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். உருண்டை இல்லாமல் கலக்கணும். இந்த மாதிரி கரண்டி உங்கள்கிட்ட இல்லைன்னாலும் விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்கலாம்.
இந்த மைதா மாவுலாம் உருண்டை இல்லாமல் கலக்கிக்கணும். சூப்பராக எல்லா மாவும் நம்ம ஜலிச்சு வச்ச மைதா மாவுலாம் போட்டு கலக்கிட்டேன். இப்போது ஒரு அரை கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச மில்க் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம். இது தண்ணி ஊற்றாத திக்கான பால் தான். அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். திக்கான பால் ஊற்றினா நல்லா கேக் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லா பாலும் ஊற்றிட்டேன். நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து Rose milk essence எடுத்து வச்சுருக்கேன். Rose milk essence வந்து நம்ம கலக்கி வச்ச கேக் பேட்டரில் ஒரு 2-3 சொட்டு ஊற்றிக்கலாம். ஒரு 4 சொட்டு கூட ஊற்றி நல்லா கொஞ்சம் கலர் வர மாதிரி ஊற்றி கலக்கிக்கலாம். நல்லா வாசனையாக இந்த ரோஸ் மில்க் வாசனை அப்படியே இருக்கும். ரோஸ் மில்க் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கேக் வந்து ரோஸ் மில்க் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதில் வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுடலாம், கலக்கி விட்டுடலாம். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றினாலும் ஊற்றலாம், இல்லைன்னா பட்டர் மெல்ட் பண்ணி பட்டர் கூட ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கப்புக்கு பட்டர் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டர் க்ரீம் வந்து மேலே வைக்க போகிறேன் கேக்குக்கு மேலே. அதனால் வந்து பட்டர் ஊற்றலை, கேக்கில் வந்து பட்டர் ஊற்றலை, ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். வாசனை இல்லாத இந்த மாதிரி ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய், மல்லாட்டெண்ணெய், நல்லெண்ணெய் அப்படி ஊற்றிடக்கூடாது, கேக் நல்லா இருக்காது. கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சி. இப்போது நான் வந்து ஒரு 7 இன்ச்சு பேனில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம கலக்கி வச்ச கேக் பேட்டர் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நான் அவனை வந்து 180 டிகிரியில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கலக்கி வச்ச கேக் பேட்டரை மறுபடியும் நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம கேக் பேனில் ஊற்றிடலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது பாருங்கள். மாவு ஊற்றும் போது இந்த மாதிரி அப்படியே மடியணும். அப்போ தான் கேக் பேட்டர் நல்லா பதமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எல்லா மாவும் ஊற்றிடலாம். நம்ம சூப்பராக நம்ம கலக்கி வச்ச கேக் பேட்டர்லாம் கேக் பேனில் ஊற்றிட்டேன். இப்போது லேசாக லைட்டாக தட்டிக்கலாம். அந்த பபுள்ஸ், ஏர் பபுள்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும்.
இப்போ நான் வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். 180 டிகிரியில் ஒரு 30 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போது கேக் வேகிறதுக்குள்ளே நம்ம க்ரீம் ரெடி பண்ணி வச்சிடலாம். பட்டர் க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறேன். பட்டர் இல்லைனாலும் விப்பிங் க்ரீம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டர் க்ரீம் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பவுலில் ஒரு 150 கிராம் வந்து பட்டர் போட்டுக்கிறேன். பட்டர்லாம் வந்து கூலிங்காக இருக்கக்கூடாது, கூலிங் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் க்ரீமு. அதோட கூட ஒரு அரை கப்பு அளவுக்கு சுகர் போட்டு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். சுகரு பவுடர் சுகர் போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்ச பட்டரில் பவுடர் சுகர் போட்டுடலாம். நான் வந்து சர்க்கரை கொஞ்சம் கூடவே போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு போட்டுக்கிட்டு மீதி எடுத்து வச்சுப்பேன். நம்ம க்ரீம் ரெடி பண்ணிவிட்டு சர்க்கரை பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸு ஃப்ளேவருக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸு ஊற்றிக்கலாம். க்ரீமுக்கெலாம் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். ஒரு 2 மூடி அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அப்போ தான் நமக்கு பேக்கரியில் கேக் வாங்கி சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த க்ரீமில் வந்து அந்த அப்படி ஒரு ஃப்ளேவர் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பட்டர்லாம் வந்து நான் வெளியில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு அந்த கூலிங் போனதுக்கப்புறம் தான் இப்போ க்ரீம் ரெடி பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்கணும். அப்படி இல்லையா எலக்ட்ரிக் பீட்டரில் கூட கலக்கிக்கலாம். நான் விஸ்கு வச்சு கலக்கி பார்த்தேன், எனக்கு கை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நான் எலக்ட்ரிக் பீட்டரில் பீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம கையில் விஸ்கு வச்சு பண்ணுறதெல்லாம் ரொம்ப லேட்டாகும். அந்த எல்லோ கலர் மாறி ஒயிட் கலரில் வரணும் நமக்கு க்ரீம் வந்து. அதனால் ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது இல்லாதவங்க நீங்கள் விஸ்கு வச்சு கொஞ்சம் விட்டு விட்டு கூட நல்லா ஒயிட்டாக வர அளவுக்கு பீட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த பாருங்கள், கலர் மாறி எல்லோ கலராக இருந்தது ஒயிட்டாக வந்துடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பட்டர் க்ரீமு கேக்கும் நல்லா வந்துடுச்சு. 30 நிமிஷம் கரெக்டாக 30 நிமிஷத்தில் கேக் வந்துடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
ஒரு குச்சி வச்சு நம்ம கேக்கில் வந்து சென்டரில் குத்தி பார்த்தோம்னா குச்சியில் வந்து மாவு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கேக் வந்து சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. கேக் வந்து 30 நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் சூப்பராக வந்துருச்சு. அதுக்கு வந்து நம்ம ரோஸ் மில்க்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் வந்து திக்கான பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். அதில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றிக்கலாம். நம்ம ரோஸ் மில்க்கு கேக்குன்றதுனால ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றணும். நல்லா சர்க்கரை கலக்கிட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டோம்னா சூப்பரான ரோஸ் மில்க்கு ரெடி ஆகிடும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்பவும் லேட்டாலாம் ஆகாது இந்த கேக் செய்கிறதுக்கெலாம். கேக் சூப்பராக நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சு. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். வந்து கேக் வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம க்ரீம் வைக்கலாம், ரோஸ் மில்க் ஊற்றலாம். சூடாக இருக்கும்போது எதுவும் பண்ண முடியாது. கேக் எனக்கு சூப்பராக அந்த பட்டர் ஷீட் போட்டது சூப்பராக கேக் வந்து ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். நான் அதிகம் வந்து சைடில் வந்து கத்தியை விட்டு தள்ளலாம் இல்லை, சூப்பராக வந்துடுச்சு. மேலே இருக்க பட்டர் ஷீட் எடுத்துடலாம். பட்டர் ஷீட் இல்லாதவங்க கேக் பேனில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை பட்டரோ தடவிட்டு மைதா மாவு வந்து கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுட்டு நம்ம கேக் மாவை ஊற்றிக்கலாம். அப்படி செஞ்சாலும் ஒட்டாமல் வரும். கேக் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. சைடில் கொஞ்சமாக பிச்சிட்டு வந்தது, அது வந்து எடுத்து பார்த்தா சும்மா அப்படியே சாஃப்டாக அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குது. சூப்பராக பட்டர் ஷீட்டு ஒட்டாமல் வந்துடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். கேக்கு வந்து சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சான கேக்கு. நான் பட்டர் ஷீட்டில் வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தடவலை, வெண்ணெய் பட்டர் கூட எதுவுமே தடவலை, வெறும் பட்டர் ஷீட் தான் போட்டேன். கேக் வந்து சூப்பராக ஒட்டாமல் வந்துடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். கேக் வந்து சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சாக இருக்குது. சூப்பரான ரோஸ் மில்க் கேக் ரெடி பண்ணிட்டோம். ரோஸ் மில்க்கு ஸ்பாஞ்சு கேக்கு. அது மேலே இருக்க அந்த மேல் கேக் மட்டும் அப்படியே கொஞ்சம் மேல் சைடு மட்டும் கத்தியால் நம்ம மேலோட்டமாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கேக்கு கட் பண்ணுற கத்தி இருக்கும், அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலோட்டமாக அப்படியே நைஸாக அப்படியே கட் பண்ணிட்டு வரணும். இதுக்கு மேலே நம்ம க்ரீம் வச்சோம்னா அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்காதுன்றதை நான் அப்படியே மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அது மேலே க்ரீம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணுறேன்.
இதை மாதிரி கத்தி இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி கேக் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பராக மேலே இருந்ததை கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ ரோஸாக அப்படியே பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். ரோஸ் மில்க்கு கேக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கேக் வந்து பீஸ் போட்டுக்கலாம். நான் கட் பண்ணுறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே என் பொண்ணு வந்து நான் கட் பண்ணுறேம்மா அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கா. எவ்வளோ சாஃப்டாக கத்தி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இறங்குது கேக்கில். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது கேக்கு. சூப்பரான வெண்ணிலா ஸ்பாஞ்சு கேக்கு. இந்த அளவு வச்சு செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டான கேக்கு நமக்கு கிடைக்கும். கடைங்களில் போய் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே சூப்பராக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டலாம். சூப்பராக கட் பண்ணியாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கேக் வந்து எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். நம்ம கலக்கணும், அந்த முட்டை வந்து கலக்கணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணால் தான் நமக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம க்ரீம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பட்டர் க்ரீமு. அதில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். நான் வந்து க்ரீம் ரெடி பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் கொஞ்சம் நேரம். இப்போது அதில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். தேவையான அளவு ஊற்றி நல்லா நமக்கு வந்து பிங்க் கலரில் வரணும், க்ரீம் வந்து பிங்க் கலரில் வரணும். அதுக்காக தேவையான அளவு ஊற்றிக்கலாம். என் பொண்ணு தான் என் கூட ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. நான் கேக் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு, கேக்கு இதெல்லாம் க்ரீம்லாம் ரெடி பண்ணுறதுக்கு என் கூட என் பொண்ணு தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. கேக் செய்கிறதுல என் பொண்ணுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
சூப்பராக பிங்க் கலரில் க்ரீம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். Rose milk cream, rose milk butter cream நல்லா சாஃப்டாக சூப்பரான க்ரீம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இந்த மாதிரி க்ரீம் கவர் இருக்குது. க்ரீம் போட்டு நம்ம டிசைன் போடுறதுக்கு இது மாதிரி கவர் இருக்குது. அதில் வந்து ஒரு நாசில் ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். ஒரு நாசில் அது உள்ளே போட்டிருக்கேன். போட்டுட்டு அதில் வந்து நம்ம க்ரீம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் அந்த கவரை வச்சுட்டு நம்ம உள்ளே க்ரீம் வச்சுக்கலாம். க்ரீம் வந்து நமக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். மெல்ட்டாக இருந்ததுன்னா நமக்கு டிசைன் போட வராது. எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள் க்ரீம் வந்து. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம கீழே அந்த நாசிலுக்கும் கீழே வந்து அந்த கார்னரில் கொஞ்சமாக சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பராக க்ரீம் இறங்கிடும். நல்லா சூப்பராக இறங்குது பாருங்கள். க்ரீம் வந்து அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போது ஒரு பீஸ் கேக் எடுத்து வச்சு என் பொண்ணு தான் டிசைன் பண்ண போகிறேன்னு சொன்னால், என் பொண்ணு தான் டிசைன் போடுறது, என் பொண்ணு போட்டுட்ருக்கா. சும்மா சாதாரணமான டிசைன் தான், ரொம்ப பெருசாலாம் டிசைன் போடல. அது சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து வச்சு போட்டுட்ருக்கோம். ஏன்னா எல்லாத்துலேயும் நம்ம ரோஸ் மில்க் ஊற்றிட்டோம்னா கேக் வந்து ரொம்ப ஊறிடும். சாப்பிடும் போது எடுத்து வச்சு ஒரு ஒரு பீஸ் எடுத்து வச்சு ரோஸ் மில்க்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னுட்டு நான் ஒரே ஒரு பீஸு வீடியோக்காக ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து வச்சு டிசைன் போட்டு ரோஸ் மில்க்கு நம்ம கலக்கி வச்சிடலாங்களா ரோஸ் மில்க்கு, அதை ஊற்றி வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பீஸ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சென்டரில் கொஞ்சம் ஒரு டிசைன் மாதிரி போட்டுட்டு செரி பழம் இருந்தாலும் வச்சுக்கலாம். என்கிட்ட செரி பழம் இல்லை. டூட்டி ஃப்ரூட்டியில் அந்த பிங்க் கலர் இருந்தது மட்டும் ஒரு 2-3 எடுத்து சென்டரில் வச்சுட்டேன்.
கேக் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி இந்த அளவு போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது கேக் வந்து. அந்த ரோஸ் மில்க்கு ஃப்ளேவர் அப்படியே இருந்தது. நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றுனதுனால அந்த ஃப்ளேவர் அப்படியே இருந்தது. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பீஸை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ரோஸ் மில்க்கு கலந்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஊற்றி தான் கேக் கட் பண்ணி சாப்பிட்ணும். ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். க்ரீம் வந்து கலக்காமல் எடுத்து வச்சுட்டு நம்ம கலக்கி வச்ச ரோஸ் மில்க் எடுத்து ஊற்றிக்கலாம். அதில் சிலவங்க வந்து கேக்லேயே வந்து மேலே Rose milk ஊற்றி ஊற வைப்பாங்க. நான் வந்து அப்படி ஊற வைக்கல. நம்ம கீழே ஊற்றுற அந்த ரோஸ் மில்க்கை நல்லா வந்து கேக்கில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த ரோஸ் மில்க் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் கேக் சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், கேக் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருந்தது. என் பொண்ணு தான் கட் பண்ணி ஃபஸ்ட்டு நான் தான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன் அப்படின்ட்டு கட் பண்ணி சாப்பிட்றா. எப்படி இருக்குது பாருங்கள், கேக் வந்து பார்க்குறதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பிங்க் கலரில் ஃப்ளேவரோடு இருக்குது. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது கேக்கு. இது மாதிரி செஞ்சு இந்த நியூ இயருக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களாம் நல்லா கேக்குன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி கேக்கெலாம் நம்ம கடைங்களில் போய் வாங்க போனோம்னா விலையும் அதிகமாக இருக்கும், நிறையா வாங்கி சாப்பிட முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.